ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு தூங்கு. ஆனந்த கண்ணீர் வரும். உன் வெற்றிக்கான நேரத்தை இதோ உன் சாயப்பா குறித்து விட்டேன். நீ கலங்காதே. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் அதற்கான மனம் இருக்காது. உன் தகுதியை நீ உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். உரிமை உண்டு என்று நினைத்தாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பதே மிகச்சிறந்த பண்பாகும். என் செல்லப்பிள்ளையே, உன்னுடைய கலக்கம் தயக்கம் எல்லாம் நான் அறிவேன். கவலைப்படாதே. உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாதே. நீ அவர்களை அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் அவர்கள் கண்முன் வந்து நிற்கப் போகிறாய். வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் இருக்கக்கூடாது. மனம் புண்ணாகி போனதே என்று வருந்தாதே. மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டே இருக்கிறது. நாளையே பொன்னான புதனில் உனக்கான அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அதுதான் இது. ஒவ்வொரு பிறவிகளும் கடந்து ஓர் ஆன்மா ஒரு பிறவியில் வீடு வேறு அடையும். அந்த பிறவி அந்த ஆன்மாவுக்கு கடைசி பிறவியாக இருக்கணும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள் துன்பங்களை எல்லாம் சந்திக்கக்கூடும். இவைகளைத்தான் நான் உணர்த்த காரணம் நீ என் செல்லப்பிள்ளை. கவலையை விடு. உன் வழியில் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். உன் வழிகள் எல்லாம் அழ வைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் என்னை வணங்குவதை நீ மறந்ததில்லை. நான் இருக்கிறேன் என் செல்லமே. விதியோ பிறர் செய்த சதியோ நானே கதி என்ன வந்துவிட்டாய் அல்லவா? உன்னை காப்பது இந்த சாயப்பாவின் கடமை அல்லவா? என் செல்லப்பிள்ளையே, உன் பிரார்த்தனைகளை விட உயர்வானது எது தெரியுமா? உன்னுடைய பொறுமைதான். அதை நான் கண்டு பெருமிதம் கொள்கிறேன். அவ்வளவு பொறுமையோடு இருக்கிறாய் என் செல்லப்பிள்ளை நீ. எந்த சூழ்நிலையிலும் உன் பொறுமையை இழக்காதே என்று நான் பலமுறை சொன்னதற்கு நீதான் அடையாளம். உன் பொறுமையை சோதிப்பதற்காக ஆயிரம் சதிகள் நடக்கலாம். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீதான் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். நேற்று நடந்தவற்றை உன்னால் மாற்ற முடியாது. நாளை நடப்பதையும் தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழ கற்றுக்கொள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு.
சில நேரங்களில் சொல்லலாம், நான் இருளிலேயே இருக்கிறேன் என்று. அதற்காக வருத்தப்படாதே. இருள் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. புரிகிறதா? இதோ நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உன் சாயப்பா அமைத்து கொடுப்பேன். உன் மனதில் உள்ள பாரங்கள் என்னிடம் இறக்கி வை. இனி நான் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை யாரிடமாவது வந்து யாராவது உன்னிடம் வந்து யாசகம் கேட்டால் உன்னிடம் இல்லை என்றாலும் உனக்கு கொடுக்கின்ற மனசு இருக்கிறது. உன்னால் உன் கையில் எது இல்லை, உன் கையில் எது இருக்கிறதோ அதை பகிர்ந்து கொடுத்து விடுவாய். எல்லாம் இருக்கிறவனுக்கு கொடுக்கணுங்கிற மனசு இல்லை, இல்லைனாலும் உனக்கு கொடுக்கின்ற மனசு இருக்குதல்லவா? அந்த ஒரு நல்ல எண்ணங்களை இந்த சாயப்பா உனக்கு கொடுத்ததுனால்தான் பணத்தை உனக்கு கொடுத்து மற்றவங்களுக்கு நீ கொடுத்து பழகிக்கிறாய். அழ வேண்டாம். உனது பொன்னான பக்கத்திலேயே நான் இருந்து உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நம்மால் முடிந்த முயற்சி எல்லாவற்றையும் செய்து கொண்டே இரு. எல்லாவற்றையும் இனி நான் பார்த்து கொள்கிறேன். அடுத்து என்ன தெரியுமா சொல்ல வருகிறேன் உன் சாயப்பா? கோபம். கோபம் என்பது கொடிய அமிலம். அது விடும் இடத்தை விட இருக்கும் இடமே பெரிய நாசமாகிவிடும். அப்படித்தானே? தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மா மனிதன். பிடித்த உறவானாலும் சரி, பிடிக்காத உறவானாலும் சரி, சிந்தித்து பேச கற்றுக்கொள், சிரித்தும் பேச கற்றுக்கொள், தாழ்த்தி மட்டும் பேச விடாதே. ஏனென்றால் ஒருவர் செய்த நன்றியை நினைத்து பார்ப்பவன் நன்றியுள்ள மனிதனாகிறான். அவனை கடவுள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, துணிவும் துடிப்பும் இருந்தால் மட்டுமே வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும். அமைதியானதை விட மகிழ்ச்சியானது வேறு எதுவுமே இல்லை. உனது நிலையை கண்டு நீயே ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உனது நிலைமையை நினைத்து துக்கமாக இருக்கிறாய். இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைத்துப்பார். மறுமுறை இதை எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து விடுகிறாய். ஆனால் நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. வேண்டாம் என் செல்லமே, உன்னை நீயே வருத்தி கொண்டது எல்லாம் போதும். துணிந்து எழுந்து நில். கண்ணீரை தொட மனதை ஊக்கப்படுத்து. இதோ உன் உற்றார் உறவினர் நண்பர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருந்த வேண்டாம். அதை எல்லாவற்றையும் எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். சற்று அமைதியாக இருந்து இவற்றையெல்லாம் எப்படி எதிர்கொள்ளலாம் என்று யோசனை செய்து கொண்டே இரு. அதில் ஒரு தெளிவு பிறக்கும், அதற்கான ஒரு பாதை கிடைக்கும். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட இவர்களுக்காகவா நீ வருத்தப்படுகிறாய்? வேண்டவே வேண்டாம்.
ஏனென்றால் அன்பே உருவான என் பிள்ளையான நீ உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் எல்லையில்லா அன்பைனை காட்டுகிறாய். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பைத்தான் நீ காட்டுகிறாய். ஆனால் அவர்களோ அந்த அன்பை உதாசீனப்படுத்தும் போது அல்லது உன்னை ஏமாற்றிச் செல்லும் போது செய்வதறியாது தவித்து நிற்கிறாய். என் செல்ல பிள்ளையே, உன்னை சுற்றி உன்னை வாழ்த்த மனமில்லாதவர்கள் இருப்பார்கள். உன்னை சுற்றி உன்னை வாழ்த்த மனமே இல்லாதவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு துளி அளவு கூட நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நீ எதை செய்தாலும் அதில் குறை சொல்லும் மனிதர்கள் இங்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், இருப்பார்கள், இனியும் இருப்பார்கள், இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி மட்டும் நீ பயணம் செய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், நல்லதொரு குணநலன்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறார், நான் அவர்களையெல்லாம் ஒழுங்குபடுத்துகிறேன். இந்த சாயப்பா அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று சொல்லி நீ வேதனைகளை சுமந்து செல்ல வேண்டாம். அவர்கள் போகும் வரை போகட்டும், போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வந்து விடுவார்கள். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்று அவர்களே உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் உண்மை. யாருடைய பிறவி குணமும் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று இதை நீ வேடிக்கை மட்டும் பார். பத்தவாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாதே. அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் திருந்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாக இரு. எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்க பழகிக்கொள். இதைத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன். நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? இதை பின்பற்று என் செல்லமே. உனக்கான வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், நல்லதாக இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.